ராகவ் ஆகாஷ் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, அபி மேலே எந்த தப்புமே இல்லை. இது எல்லாத்துக்குமே காரணமே அந்த முரளி கிருஷ்ணா தான். அவன் தான் எல்லாமே ப்ளே பண்ணிகிட்ருக்கான். அதுவும் அபியை உன்கிட்ட தப்பாக காட்டணுன்றதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கான். நீ கனவுல கூட அபியை தப்பாக நினைக்காத. அபி அப்படியாப்பட்டவங்க கிடையாது. தயவு செய்து எந்த காரணத்தை கூட அபியை விட்டு கொடுத்துறாத அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே ராகவ் அப்படியே யோசிக்கிறாரு. எதுவுமே பேசவே இல்லை. இல்லை, அன்னைக்கு அபி வந்து அந்த முரளி கிருஷ்ணாவை கட்டி பிடிச்சிட்டு இருந்ததை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது எல்லாமே எல்லாமே அவனோட பிளான் தான். நீ நம்பாத, நீ அபியை மட்டும் நம்பு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஆகாஷ் போகிறாரு. அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அப்படியே ரூமுக்கு வராரு. அபி உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படியே ஒரு மாதிரி தலையில் கையை வச்சுட்டு இந்த முரளியை பற்றி எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கேருந்து வராரு. வந்து ராகவ் பார்க்குறாரு. பார்த்துட்டு என்னாச்சு உனக்கு, ஏதாவது தலை வலிக்குதா என்ன அப்படின்னு கேட்குறாரு. ஆ ஆமாங்க, தலை தான் வலிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே போகிறாங்க. போயிட்டு டேப்லெட் இருந்தால் எடுத்து போட்டுக்கோ அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. டேப்லெட்டை எடுக்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்க அந்த ஃபோனை மட்டும் அவங்க பார்க்கவே இல்லை. அப்படியே அந்த டேப்லெட்டை எடுத்து போட்டுக்கிறாங்க. போட்டுட்டு வந்து உட்காடுறாங்க. இல்லை, நாளைக்கு பாட்டி வந்து கோயிலுக்கு ஒன்றை கூட்டிகிட்டு போக சொன்னாங்க, நாளைக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு ராகவ். சரிங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி படுக்கிறாங்க. ராகவும் படுக்கிறாரு. அடுத்த நாள் காலையில் எழுந்துக்கிறாங்க. அப்படியே முரளி டென்ஷனாக உட்காந்துட்டு இருக்காரு. அப்படியே கோவமாக வருது. என்ன இது, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கோயிலுக்கு போகிறாங்களா, விடவே கூடாதே, என்ன பண்ணலாம், எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக உட்காந்துட்டு இருக்காரு. அங்கேருந்து ஆகாஷ் வராரு. அப்படியே பார்க்குறாரு. முரளியை பார்த்தோன்னே கடுப்பாகுது. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. ஃபோன் எடுக்கிறாரு. எடுத்து அப்படியே பேசுகிறாரு. யாருக்கிட்டேயும் ஃபோன் பேசுகிற மாதிரி. அவனுக்கு இருக்கிற திமிருக்கு அவனை விடவே கூடாது. அவன் பயங்கரமான திமிர் பிடிச்சவன். அவனை ஏதாவது கை கால்லாம் உடச்சி ஏதாவது பண்ணணும். அந்த மாதிரி ஆள்லாம் உலகத்தில் இருக்கவே கூடாது அப்படின்னு அப்படியே கோவமாக பேசுகிறாரு ஆகாஷ். அதெல்லாம் பார்க்குறாரு அப்படியே முரளி. என்ன இவன் ஒரு மாதிரி பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு உட்கார்றாரு. என்ன யார்கிட்டயும் ஒரு மாதிரி கோவமாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு முரளி கேட்குறாரு. அதுவா, அவன் ஒரு கழிஷாட, அவன்கிட்ட தான் நான் பேசிகிட்டு இருந்தேன். அவன் ஒன்றும் நல்லவன் கிடையாது, அவன் ஃபோனை வச்சுட்டு ஓடிட்டான் திருட்டு பையன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே முரளிக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஐயோ என்ன நம்மளை திட்டுறாங்களா, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. அங்கே வந்து வராங்க. அபி ராகவ் ரெண்டு பேருமே வராங்க. வந்தவொடனே கோயிலுக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து அனு வராங்க. வந்துட்டு பூவெல்லாம் வைக்கிறாங்க. வச்சுட்டோன்னே சரி பார்த்து கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே முரளிக்கு அப்படியே கோவமாக வருது. ராகவ் உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும், நீங்கள் ஆஃபீஸ் போகணும்ல, இப்போ கோயிலுக்கெல்லாம் போக முடியுமா என்ன அப்படின்னு முரளி கேட்குறாரு. எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. கோவம் வந்துச்சு அப்படியே. ஆகாஷ் அப்படியே ஒரு அடி அடித்தார் முரளியை. அப்படியே கத்துறாரு. எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன இது இப்படி அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லை, கொசு கொசு, இது பெரிய கொசு, இதெல்லாம் விட்டு வச்சா நல்லதே இல்லை அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. அதுக்காக இப்படியாடா இவ்வளோ ஸ்பீடாக அடிப்ப அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. இதெல்லாம் பார்க்குற அபி பயங்கரமாக சிரிக்கிறாங்க. அப்படியே அணுவும் சிரிக்கிறாங்க. அப்படியே சிரிச்சுக்கிட்டே சரி பார்த்து கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க.
ரெண்டு பேருமே சேர்ந்து கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போனோடனே சாமியெல்லாம் கும்பிடுறாங்க. அங்கே ராகவ் ஃபோன் வருது. ஆனால் சரியாக பேச முடியல, டவர் கிடைக்கலன்னு அப்படி தள்ளி வராரு. அபி சாமி கும்பிட்டு அப்படி நின்றுட்டே இருக்காங்க. அப்போ ஒருத்தர் வராரு. வந்தவொடனே முன்னு நான் பார்த்துருக்கமா அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள், ஆர்டரு எடுத்துகிட்டு போனீங்களா அவங்க தானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா, அன்னைக்கு உங்ககிட்ட அந்த ஆர்டர் எல்லாத்தையும் திருடிட்டு போனாங்கல்ல, அந்த பணத்தை உன் வீட்டுக்காரர் ராகவ் தான் கொடுத்தாரு. அப்போ அந்த பணத்தை தான் நான் உனக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியா சரிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ராகவ் வராரு. கிட்ட வந்தோடனே கேட்குறாங்க, இல்லை அன்னைக்கு என்னோட பணம்லாம் காணாமல் போச்சு, நீங்கள் தான் அந்த பணத்தை கொடுத்து அணுவோட நிச்சயதார்த்தத்தப்ப ஹெல்ப் பண்ணீங்களா அப்படின்னு அபி கேட்குறாங்க. ஆமாம், அன்னைக்கு உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, நீ ரொம்ப அழுதுகிட்டு இருந்த, அதனால தான் அந்த பணத்தை நான் கொடுத்தேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னங்க என்னை மேலும் மேலும் ரொம்ப கடங்காரியாக ஆக்கிட்டு இருக்கீங்க, உங்களை விட்டு நான் பிரிஞ்சு போனால் கூட உங்களுக்கு தர வேண்டிய பணம் நிறைய இருக்கும் போல இருக்கே அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி வா போகலாம் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அப்படியே கோவமாக வருது முரளிக்கு, பயங்கரமாக கோவப்படுறாரு. என்ன பண்ணலாம், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டாங்களா, எப்படி தான் போனாங்கன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்பட்டுட்டு இருக்காரு. எல்லாருமே வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்துட்டோடனே அங்கேருந்து அபியும் வராங்க. வந்தோடனே அணுகிட்ட போய் சொல்கிறாங்க நடந்த எல்லாத்தையுமே. உனக்கு ஒன்று தெரியுமா அனு, உன்னோட நிச்சயதார்த்தத்தில் எல்லா ஆர்டரும் திருடிட்டு பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டோம்ல, அப்போ பணம் திரும்ப கிடச்சிதுன்னு கொடுத்தாங்களே, அந்த பணத்தை கொடுத்ததே ராகவ் தான் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு அனு கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம் பரவாயில்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அந்த ஆர்டர் எல்லாத்தையும் திருடினது கூட ஒரு வேளை இந்த முரளியாக தான் இருக்கும் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம கண்டுபிடிக்கணும், விடவே கூடாது, கண்டிப்பாக விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து சாமி கும்பிடுறாங்க. சாமி கும்பிடும் போது எல்லாருமே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டாங்க. அப்படியே ஃபீல் பண்ணிட்டே அப்படியே நிற்கிறாரு ராகவ் பயங்கரமாக. என்ன ராகவ் பார்த்து ஆஃபீஸ்க்கு போ, நிறைய பேர் கிளைண்ட்லாம் வராங்கன்னு சொன்னேன், இன்றைக்கி மீட்டிங்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. ஆமாம் பாட்டி, பிஸ்னஸ்ன்னு இருந்தால் ஒரு ப்ராஃபிட் லாஸ் எல்லாமே ஓகே தான், ஆனால் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க. பாத்தியா பாத்தியா எவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்துருக்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரி கத்துறாங்க அபியை பார்த்து. எதுக்காக எப்போ பார்த்தாலும் நீங்கள் அபியை திட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு அனு கேட்குறாங்க. ஆமாம் வா தங்கச்சி சொன்ன உடனே அக்கா வந்துருவா, பாத்தியா இவ்வளோ பெரிய லாஸ் பாத்தியா, எப்படி எப்படி அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பிஸ்னஸை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே அப்படியே அழற மாதிரிலாம் நடிக்கிறாங்க. நான் சாமிக்கிட்டலாம் வேண்டிகிட்டு இருக்கேன், உனக்கு நல்லதே தான் நடக்கும் அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. உனக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு பாட்டியும் சொல்கிறாங்க. ராகவ் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு அப்படியே போகிறாரு. போடா போ, உன்னோட பிஸ்னஸ் எல்லாமே ஊற்றிக்கும், ஒன்றும் நீ நல்லாலாம் வரமாட்ட அப்படின்னு முரளி அப்படியே சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காரு. அப்படியே ஆஃபீஸ் போகிறாரு. போயிட்டு மீட்டிங் எல்லாமே எல்லாரும் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து அங்கே மீட்டிங்கில் இருக்காங்க. இருக்கும்போது மீட்டிங்கும் நடக்குது. எல்லாருமே அங்கே வராங்க. லாவண்யா சொல்கிறாங்க எல்லாரும் வந்துட்டாங்க அப்படின்னு ராகவ் கிட்ட சொல்கிறாங்க. ராகவும் வராரு. வந்துட்டு மீட்டிங் எல்லாமே அட்டன் பண்ணுறாரு. எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், உங்கள் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நாங்கள் பிஸ்னஸ் உங்கள் கூட சேர்ந்து பண்ணலை அப்படின்னு வந்த கிளைண்ட் எல்லாருமே சொல்கிறாங்க. இல்லை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இல்லை இல்லை யோசிக்கலாம் ஒன்றும் இல்லை, எங்களோட இதுவை முடிச்சு விட்ருங்க, நாங்கள் உங்களோட பிஸ்னஸ் பண்ணலை அப்படின்னு வந்த கிளைண்ட் எல்லாருமே சொல்கிறாங்க. ஓகே நான் அப்படியே பண்ணுறேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதுக்குள்ளே மீட்டிங் அங்கே நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போது அபியும் வராங்க, அனு ரெண்டு பேருமே உள்ளே வராங்க. பார்த்தோன்னே அப்படியே கோவமாக வருது லாவண்யாக்கு. இங்கே என்ன நடந்துட்டுருக்கு, இங்கே மீட்டிங் போயிட்டுருக்கு, இப்படி நடுவில் வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கோவப்படுறாங்க.
இங்கே பாரு அனு, நீ லைட் ஆஃப் பண்ணு அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அனுவும் லைட் ஆஃப் பண்ணுறாங்க. ஒரு நிமிஷம் எல்லாரும் என்னை பாருங்கள், உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. எல்லாருமே பார்க்குறாங்க. இங்கே பாருங்கள், ராகவ் வந்து தப்பு பண்ணது, ஜெயிலுக்கு போனது எல்லாமே உண்மைதான். ஆனால் அவர் குற்றவாளியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே முடிஞ்சிடுச்சு. எஃப்ஐஆரே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அவர் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்த மெயிலை மட்டும்தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க, ஆனால் அதுக்கப்புறம் என்ன நடந்தது நீங்கள் செக் பண்ணலை. அவர் மேலே இப்போ எந்த ஃபால்ட்டுமே இல்லை, இந்தாங்க அதுக்கான ப்ரூஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைலை கொடுக்குறாங்க. எல்லா கிளைண்ட்டும் போய் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீங்கள் வந்து ராகவோட ஒய்ஃப் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு நானும் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஓகே, உங்கள் ஒய்ஃப் கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க, உங்கள் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம், நாங்கள் உங்களோட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க வந்த கிளைண்ட் எல்லாருமே. அதை பார்த்தோன்னே ராகவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல, பயங்கரமாக சிரிக்கிறாரு. ஓகே நாங்கள் கிளம்புறோம், சூப்பர், உங்கள் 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 ஹஸ்பண்டுக்காக நீங்கள் எல்லாமே சூப்பராக பேசியிருக்கீங்க, கரெக்டாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷெக்கன் கொடுக்குறாங்க. அதே மாதிரி அங்கேருந்து கிளைண்ட் எல்லாருமே போகிறாங்க. அதை பார்க்கும்போது லாவண்யாவுக்கு அப்படியே கோவமாக வருது. இங்கே என்ன நடக்குது, எல்லாமே ஒரு நிமிஷத்தில் தலைகீழ மாறிடுச்சு. எல்லா கிளைண்ட்டும் பிஸ்னஸ் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க, ராகவும் ஓகேன்னு சொல்லிட்டாரு. அதுக்குள்ளே திடீர்னு அபி வந்தால் ஒரு நிமிஷம் எக்ஸ்பிளைன் பண்ணால் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. அவங்க எல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஐயோ கடவுளே, இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியலையே, வர கோவத்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு லாவண்யாவுக்கு அப்படியே கோவமாக வருது. ராகவ் அப்படி சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு அபிக்கிட்ட வராரு. வந்துட்டு ரொம்ப thanks அபி அப்படின்னு சொல்கிறாரு. இதில் என்னங்க இருக்குது, என்னால் தானே உங்களுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது, அதுவும் பிஸ்னஸில் லாஸ்ட்னா ரொம்ப கஷ்டம் தானே, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, அதனால தான் நீங்கள் போனோடனே உங்கள் பின்னாடி நான் ஓடி வந்தேன், நான் வெளியே தாங்க நின்றுட்டு இருந்தேன், நீங்கள் என்ன பேசுகிறீங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து வரலான்னு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சூப்பர் அபி, நான் ரொம்ப என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, இவ்வளோ பெரிய பிரச்சனையை நான் எப்படி ஃபேஸ் பண்ண போகிறேன், நிறைய லாஸ், இதை எப்படி சரி பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியாமல் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு நிமிஷத்தில் ஒன்றுமே இல்லாமல் இவ்வளோ பெரிய சந்தோஷத்தை உன்னால் எப்படி அபி கொடுக்க முடிஞ்சுது, எனக்கு ஒன்றுமே புரியல. ஒரே நிமிஷம் தான் வந்து பேசினேன், எல்லாமே தலைகீழ மாறிடுச்சு. சூப்பர் அபி, சூப்பர், thanks அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. அதை பார்க்கும்போது அப்படியே லாவண்யாவுக்கு கோவமாக வருது. என்னதான் இருந்தாலும் ராகவ் கிளைண்ட் இருக்கும்போது நடுவில் மீட்டிங்கில் வரது தப்பு தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ராகவ் சொல்கிறாரு, அப்படி அபி வந்ததுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையை அபியால் சரி பண்ண முடிஞ்சுது அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. சரி வா அபி வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போகும்போது அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. அப்படியே பயங்கரமாக சிரிச்சுக்கிட்டே போகிறாரு. அவ்வளோ ஹாப்பியாக இருக்காரு. வீட்டில் இருக்க எல்லாருமே பார்க்குறாங்க, என்ன ராகவ் மீட்டிங்காக நீ போனே, இந்த அபியோட வர, அணுவும் கூட வர, இவ்வளோ சந்தோஷமாக வர அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. நடந்த எல்லாத்தையுமே ராகவ் சொல்கிறாரு. அபி வந்துட்டு எல்லாத்தையும் மாற்றிட்டா, அபி வந்து மீட்டிங்கில் கிளைண்ட்டுக்கிட்ட பேசினா அவங்க எல்லாமே ஓகேன்னு சொல்லிட்டாங்க, பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. உண்மையாவா அப்படின்னு அஞ்சலியா பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. பாட்டி எல்லாருமே அவ்வளோ சந்தோஷமாக கேட்குறாங்க.
ஆமாம், நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஆனால் முரளிக்கு அப்படியே கடுப்பாகுது. ஐயோ, என்ன இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கா அந்த அபி, இவங்க பிஸ்னஸ் லாஸ் ஆகும், இவங்க ஒன்றுமே இல்லாமல் போவாங்கன்னு நான் நினச்சா அது எல்லாத்தையுமே ஒன்றுமே இல்லாமல் பண்ணிட்டு வந்திருக்கா. போய் அங்கே மீட்டிங்கில் வேற பேசிட்டு வந்திருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு முரளிக்கு அப்படியே கோவமாக வருது. பயங்கரமாக கோவப்படுறாரு. அப்படியே அமைதியாக உட்காந்துட்டு இருக்காரு. சூப்பர் அபி, ரொம்ப ரொம்ப நல்ல வேலை பண்ணியிருக்கா அபி அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. அப்படியே சுந்தரி அப்படியே பார்க்குறாங்க. பாட்டியும் சொல்கிறாங்க, அபி நல்ல வேலை பண்ணியிருக்க, எப்படிம்மா போன மீட்டிங்கில் எப்படிம்மா பேசுன அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை பாட்டி, இவருக்கு லாஸ் ஆச்சுன்னு சொல்லிட்டு சாமி கும்பிடும்போது ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு போனாரா, அதனால நான் பின்னாடி ஆஃபீஸ்க்கு போயிட்டேன். போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு உள்ளே போயிட்டு நான் கிளைண்ட்டுக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணேன், இவர் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சூப்பர்மா சூப்பர், பெரிய விஷயத்த சின்ன பொண்ணு அழகாக முடிச்சிருக்கியாம்மா, உனக்கு என்ன சொல்கிறதே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அப்படியே ஆகாஷ் வராரு, வந்து அப்படியே கையெல்லாம் கொடுக்குறாரு. சூப்பர் அபி சூப்பர், முடிச்சிட்டிங்களா, நல்ல விஷயம், பெரிய வேலையை முடிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. இங்கே பாரானோ, இப்போ நீ போய் ஒரு ஸ்வீட் பண்ணு போ அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. இதோ தான் போகிறேன், ஒரு நிமிஷத்தில் உங்கள் எல்லாருக்கும் நான் ரெடி பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அனு போகிறாங்க. ஆமாம், ஸ்வீட் ஒன்று தான் குறைச்சல், இவன் லாஸ் ஆவான்னு பார்த்துட்டு இருந்தால் ஒன்றுமே இல்லாமல் பண்ணி வச்சிருக்கான் அந்த அபி, இதில் ஸ்வீட் வேறு இவங்களுக்கு கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படியே கடுப்பாக்குறாங்க. முரளிக்கா கோவமாக வருது. முரளி சுந்தரி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பார்த்துக்கிறாங்க. ஆனால் ஒன்றுமே பண்ண முடியல. சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சந்தோஷப்பட்டாங்க. அங்கே வந்து ஸ்வீட்லாம் பண்ணி கொண்டு வந்து அணு கொடுக்குறாங்க. எல்லாருமே சாப்பிட்றாங்க. அப்படியே அஞ்சலி வந்து ராகவுக்கு ஊட்டுறாங்க. பாட்டியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனை சரியாயிடுச்சு பாத்தியாப்பா, அந்த மாதிரி பிஸ்னஸ்ன்னு இருந்தால் லாஸ் இருக்கும், ப்ராஃபிட் இருக்கும், அதெல்லாம் நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது, நடக்கிறது நடக்கட்டும்னு விட்டுறணும் சரியா. இப்போ பாரு அபி எல்லாத்தையுமே ஒரே நிமிஷத்தில் முடிச்சு கொடுத்துட்டா அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ஆமாம் பாட்டி, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. சரி உள்ளே போங்க, போயிட்டு ரெஸ்ட் எடுங்க போங்க அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே அப்படியே கிட்ட வராரு. ஒரு மாதிரி அப்படியே ரொமான்ஸாக பார்க்குறாரு. அப்படியே பார்த்துட்டு என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை பிடிக்கிறாரு. கையை பிடிச்சிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. எனக்கு ஒன்றுமே புரியல அபி, எனக்கு நான் ஒரு மாதிரி கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருந்தது. எனக்கு பிஸ்னஸ் எல்லாமே லாஸ் ஆக போகுது, க்ளோஸ் பண்ண போகிறோம், நம்ம என்ன பண்ண போகிறோன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷனோடு தான் அந்த மீட்டிங்கில் நான் இருந்தேன். ஆனால் ஒரே நிமிஷத்தில் வந்து கிளைண்ட்டுக்கிட்ட எல்லாத்தையுமே நீ சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சிட்ட, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அபி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப thanks அப்படின்னு கையை பிடிச்சிட்டு அப்படியே thanks சொல்கிறாரு. ஐயோ இதில் என்னங்க இருக்குது, ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு உங்களோட அந்த ப்ராப்ளத்தை நான் சரி பண்ணணும்னு நினச்சேன், அவ்வளோதான், அப்படி என் மேலே எந்த இதுவுமே இல்லை, நான் ஒரு சாதாரண விஷயம் தான் பண்ணேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அபி நீ சொல்கிறது எல்லாமே உனக்கு ஓகே, அது சாதாரண விஷயந்தான், ஆனால் எனக்கு இது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்கிறாரு. உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லு, நான் வாங்கி தரேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. எனக்கா, எனக்கு எதுவுமே வேண்டாங்க, நான் இங்கே இருக்கிறேன்ல அந்த நாள் வரைக்கும் நான் சந்தோஷமாக இருந்தால் போதும். எப்போ பார்த்தாலும் என்னை சந்தேகப்பட்டு திட்டிகிட்டே இருக்கீங்க, எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அபி சொல்கிறாங்க.
அது ராகவ் எதுவுமே பேசவே இல்லை. ஓகே ஓகே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நானா உனக்கு ஏதாவது நான் செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. பரவாயில்ல பரவாயில்ல, நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்கன்னு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அஞ்சலி முரளி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க, அபி பாருங்களேன் எவ்வளோ பெரிய பிரச்சனையை ஒரே நிமிஷத்தில் முடிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டோன்னே முரளிக்கு அப்படியே கடுப்பாகுது. சரிங்க இருங்க ஒரு நிமிஷம் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே போறாரு. அப்படியே டென்ஷனாக இருக்காரு. அங்கே அந்த சுந்தரி வராங்க. வந்தவொடனே என்ன ரொம்ப டென்ஷனாக இருக்க போல இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அத்தை, பின்ன டென்ஷனாக இல்லாமல் என்ன பண்ணுவாங்க? அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கோயிலுக்கு போகிறதே எனக்கு பிடிக்கல. ஆனால் இவனுக்கு இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் லாஸ் வந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினச்சேன். கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. அபி போயிட்டு எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே கோவமாக இருக்காரு. ஆமாம் நீ ஏதாவது ஒன்று பண்ணிகிட்ருக்க, ஆனால் அந்த அபி ஏதாவது ஒன்று பூந்து அதை சரி பண்ணிட்டு தான் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அத்தா ஆமாம், எனக்கு வர கோவத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. இதில் இவ வேற கடுப்பு ஏற்றிட்டுருக்கா. அங்கே உக்காஞ்சிட்டு அபி நல்லவ நல்லது பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி என்னை இன்னும் வெறுப்பேற்றிட்டுருக்கா அப்படின்னு முரளி சொல்கிறாரு. விடக்கூடாது அத்தை, விடக்கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணணும். இவங்க ரெண்டு பேருக்குள்ள சந்தேகப்படுற மாதிரி ஏதாவது நடக்கணும் நான் பண்ணிக்கிட்டே இருந்தா, ஆனால் இவங்க ஒன்று சேர்ற மாதிரியே நடக்குது. எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ அபி மேலே அவனுக்கு ஒரு நல்ல ஒரு எண்ணம் வந்திருக்கும். அந்த எண்ணம் வரக்கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணணும், மறுபடியும் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு சுந்தரி சொல்கிறாங்க, உன்கிட்ட என்ன ஐடியாவாக இருக்குது இல்லாமல் இருக்கும், பண்ணு, உனக்கு என்ன தோணுதோ பண்ணு, எது பண்ணாலும் நல்லபடியாக பண்ணு, கொஞ்சம் மாட்டாமல் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அத்தை, கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிளான் போட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி நீ ஃபோன் வச்சல ரூமில் அந்த ரெக்கார்ட்லாம் என்ன பேசியிருக்காங்கன்னு பார்க்கலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரி அத்தை அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இல்லை நான் பார்க்குறேன், இரு என் பின்னாடியே வா, வந்து எப்படியாவது ஃபோனை எடுத்துரு அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. அதே மாதிரி ராகவ் அபி ரெண்டு பேருமே ரூமில் இல்லை அப்படி சுந்தரி போகிறாங்க. அங்கே தான் அத்தை ஃபோன் இருக்குது எடுங்க அப்படின்னு சொல்கிறாரு முரளி. அதே மாதிரி ஃபோன் எடுக்கிறாங்க. எடுத்துட்டு ரெண்டு பேருமே வந்து தனியாக நீ உட்காந்து கேட்டுட்ருக்காங்க. ரெண்டு பேருமே பேசுனதை என்ன ரொமான்ஸாக பேசியிருக்காங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு முரளிக்கு அப்படியே கோவமாக வருது. அதுவும் அபிக்கு தலைவலிக்குதுன்னா டேப்லெட் எடுத்து கொடுக்குறாரு, அப்படியே பார்த்துக்கிறாரு. அவ்வளோ ஒரு ஒரு சந்தோஷமாக தான் பேசியிருக்காங்க. இதில் எதுவும் சண்டைலாம் போட்ட மாதிரி தெரியலையே அப்படின்னு முரளி சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம் நீ சொல்கிறதுன்னு உண்மைதான், ரெண்டு பேரும் சேர்ந்து வாழற மாதிரி தான் எல்லாமே போயிட்டுருக்கு அப்படின்னு சுந்தரியும் சொல்கிறாங்க. அப்படியே கோவமாக வருது. வர கோவத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. இங்கே பாரு, நீ டென்ஷன் ஆகிறதுனால ஒன்றுமே ஆக போகிறது கிடையாது, புரியுதா? நல்லா யோசிச்சு ஒரு பிளான் போட்டு எப்படியாவது ரெண்டு பேருமே வீட்டை விட்டு அனுப்பணும். அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேருமே இங்கே இருக்கவே கூடாது. எப்படி அது லாவண்யாவை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும் ராகவுக்கு அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. நீ உனக்கும் வேண்டாம், உனக்கும் வேண்டாம், அந்த அஞ்சலியும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாம் அத்தை, எல்லாரையுமே ஒரு வழி பண்ணலாம். ஆனால் இப்போ நடந்தது தாங்கவே முடியல அத்தை அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி நீ தேவையில்லாத டென்ஷன் ஆகிட்டு இருக்காத, இங்கே யாராவது வரப்போகிறாங்க, நீ போ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி போன உள்ளே போகிறாரு. அப்படி சுந்தரி அப்படி டென்ஷனாக போகிறாங்க.
ஆமாம், இவன் ஏன் இவ்வளோ மோசமாக இருக்கான்னு தெரியலையே, இவனால் தாங்கிக்கவே முடியலையே, ஐயோ கடவுளே, இவன் டென்ஷன் ஆகி டென்ஷன் ஆகி நம்மளே சேர்த்து ஒரு வழி ஆக்கிடுவான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே சுந்தரி போகிறாங்க. அபி ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, பயங்கரமாக அப்படியே சிரிச்சிட்டே இருக்காங்க. என்ன இது சிரிச்சிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அனு வந்து பேசுகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அனு, ஒன்றும் இல்லை, சும்மா தான் நான் சிரித்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அனு சொல்கிறாங்க, என்ன ராகவோட பிஸ்னஸ் எல்லாமே சரி பண்ணி விட்டுட்டேன், அந்த சந்தோஷம் தானே அப்படின்னு அனு கேட்குறாங்க. சரி அம்மாவுக்கு ஃபோன் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஆ பண்ணலாமே அப்படின்னு அனு சொல்கிறாங்க. ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அட்டன் பண்ணி பேசும்போது நடந்த எல்லாத்தையுமே அனு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அவங்க அம்மா அப்பா அத்தை எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, நீ ஏன் இவ்வளோ பெரிய நல்ல விஷயம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. நல்ல விஷயம் தான்மா பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை சொல்கிறாங்க. ஆனால் அவங்க அத்தை மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, இங்கே பாரு அபி, எப்படி அது நீ ராகவோட சேர்ந்து வாழு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. ஆனால் எதுவுமே பேசவே இல்லை. என்ன அத்தை எதுவுமே பேசவே மாட்டேங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அப்படியே வச்சிடுறாங்க. அப்படியே பேசுகிறாங்க. என்ன அத்தை மட்டும் ஒரு மாதிரி பேசாமல் ஃபோனை வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை கேட்குறாங்க. இல்லை அவங்க ஏதாவது ஒரு வேலையில் இருந்திருப்பாங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி சரி நீ ராகவை நல்லா புரிஞ்சுக்கோ, ராகவோட சேர்ந்து வாழ் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க அனு. சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அபி அப்படியே சிரிச்சிட்டே இருக்காங்க. அப்படியே ராகவை பற்றி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் அன்னைக்கு ஆர்டர் திருடு போனப்போ அந்த பணத்தை கூட கொடுத்துருக்காரு. அணுவோட நிச்சயதார்த்தத்துக்கு இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி இருந்திருக்காரு. அப்பா என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. இவ்வளோ நல்லவரா, பயங்கர நல்லது பண்ணுறாரு. ஆனால் என் விஷயத்தில் மட்டும் என்னை நம்பவே மாட்டுறாரு. எப்படியாவது அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கவன் எழுந்தால் மட்டும்தான் உண்மையை சொன்னாதான் இவர் நம்புவார் அப்படின்னு அபி மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்காங்க. அங்கேருந்து ராகவ் வராரு. வந்த உடனே இப்படி என்ன என்ன அபி ஏதோ ஒன்று யோசிச்சுட்டே இருக்க அப்படின்னு கேட்குறாரு. அதுவா ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஒன்றும் இல்லைன்னு சொல்கிற, சொல்லு, என்ன என்ன யோசிச்சுட்டு இருந்த அப்படின்னு கேட்குறாரு. இல்லை ஹாஸ்பிட்டலில் படுத்துட்ருக்காருல, அவர் கொஞ்சம் சரியாயிட்டாருன்னா உண்மையை வந்து சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு, சரி விடு, அது நடக்கும் போது நடக்கட்டும், நீ எதுக்கு இப்போ தேவையில்லாத டென்ஷன் ஆகிட்டு இருக்க அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இல்லைங்க இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது வேணுமா, டீ போட்டு கொண்டு வரட்டுமா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. போயிட்டு டீ எல்லாம் போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுக்கும் போது அப்படியே ராகவ் பார்க்குறாரு. பார்த்துட்டு சிரிக்கிறாரு. என்ன என்ன பார்த்து சிரிக்கிறீங்க, எப்போ பார்த்தாலும் என் மேலே கோவப்பட்டுக்கிட்டே தானே இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அபி, எப்பயாச்சும் கோவப்பட்டால் எப்பவுமே அதே மாதிரிலாம் நான் இருக்க மாட்டேன், உன் மேலே எனக்கு எந்த கோவமும் இல்லை அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. எதுக்காக? உங்கள் பிஸ்னஸில் நான் எல்லாமே பண்ணனே அதனால் மட்டும்தானே அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன் மேலே எனக்கு எந்த கோவமும் எப்போவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு.
ராகவ ஆகாஷை கூப்பிட்டு பேசுகிறாரு. நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. இங்கே பாரு, ஆர்டர் எல்லாமே இருக்குது, 3 யூனிட்லையுமே ஆர்டர் இருக்குது, நீ எடுத்து பார்த்துக்கோ, உன்னோட யூனிட்டுக்கு ஆர்டர் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் கேட்குறாரு. ஆமாம், எல்லாமே ஒர்க் எல்லாமே கரெக்டான டைமில் முடிச்சு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறாரு. சூப்பர், நல்லபடியாக ஆர்டர் வந்தது, அதுவே போதும், இந்நேரம் பிஸ்னஸே ஒன்றுமே இல்லாமல் போயிருக்கோன்னு நான் நினச்சேன் அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ராகவ் சொல்கிறாரு, எல்லாமே அபி தான் காரணம், அபியால் மட்டும்தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையை சரி பண்ண முடிஞ்சுது அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம், அண்ணி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு ஆகாஷ். அதை கேட்டோன்னே வீட்டில் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆர்டர் எல்லாம் நல்லா வந்திருக்காப்பா, எல்லாமே கரெக்டாக பண்ணு சரியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. ஆமாம் பாட்டி, எனக்கு நிறைய வேலை இருக்குது, நிறைய ஆஃபீஸில் வேலை இருக்குது அப்படின்னு ராகவ் அங்கேருந்து போகிறாரு. அதை கேட்டோன்னே பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே அபி கிட்ட கூப்பிடுறாங்க. நீ இல்லைன்னா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்காதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், சும்மா அவளையே புகழ்ந்துட்டு இருக்கீங்க, எல்லாத்துக்கும் காரணமே ராகவ் தான் அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. நீ ஏன் சுந்தரி இன்னும் கூட திருந்தவே மாட்டியா, எப்போ பார்த்தாலும் நீ ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்க, அபி நீ வேணும் தான் ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. நான் என்ன பண்ண போகிறேன், எப்போ பார்த்தாலும் அபி அனு அபி அனுன்னு அப்படியே புகழ்ந்துட்டு இருக்கீங்க, அதான் எனக்கு கோவம் வருது அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. இங்கே பாரு சுந்தரி, ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ, யார் நல்லது பண்ணாலும் நான் புகழ்ந்து தான் பேசுவேன், யார் தப்பு பண்ணாலும் நான் தட்டி தான் கேட்பேன் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை இல்லை, எப்போ பார்த்தாலும் அபியை தான் அப்படியே தலையில் நீங்கள் தூக்கி வச்சுட்டு ஆடுறீங்க, நானும் பார்த்துட்டு தானே இருக்கேன் அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. நான்லாம் அப்படிலாம் எதுவுமே பண்ணவே இல்லை, இப்போ நீ கூட ஏதாவது ஒன்று நல்லது பண்ணால் நான் உடனே ரொம்ப புகழ்ந்து தான் பேசுவேன் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அப்படியே கோவம் வருது, உங்ககிட்ட நான் பேசல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே சுந்தரி போகிறாங்க. விடுமா, அவளை பற்றி நீ பெருசாக எடுத்துக்காத, எப்போ தான் அவள் நல்லது பண்ணியிருக்கா, எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒன்று பேசி மனசை கஷ்டப்படுத்துறதே அவளுக்கு வேலையாக போச்சு அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி, நான் அதெல்லாம் எதுவுமே பெருசாக எடுத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரிம்மா நீ உள்ளே போ அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அபியும் அங்கேருந்து உள்ளே போகிறாங்க.